ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் முருகருக்கு எல்லாருமே பால் பாயசம் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. நாமளும் இன்றைக்கி இந்த பால் பாயசம் ஜவ்வரிசியும் சேமியாவும் குழையாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நாம் கொஞ்சமாக வந்து ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கோம். இந்த ஜவ்வரிசியை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா இதில் சில கற்கள் ஏதாவது கடைஞ்சிது அப்படின்னா இதை வந்து எடுத்துருங்க. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து வாஷ் பண்ணிட்டு தான் வந்து செய்ய ஆரம்பிப்போம். அதனால தான் வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் இதுக்கு தேவையான தண்ணீர் வந்து ஊற்றிடலாம். தண்ணீர் ஊற்றி ஒரு விசில் போடுங்க. ஒரு விசில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த விசில் வந்து வந்ததுக்கப்புறம் விசிலை எடுத்து விட்ருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து சேமியா வந்து குழஞ்சிரும், அதுக்காக தான். இப்போ நாம் அதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்துட்டு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை வந்து ஏன்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வேகாத மாதிரி இருக்கும், அதனால நம்ம நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம் அதுலேயே. இப்போ இதுக்கு தேவையான ஏலக்காய் 2 போட்டிருக்கேன். இது வந்து ஒரு 2லேருந்து 3 பேர் வந்து சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு நாம் ஏலக்காய் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து சேமியா வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேமியா வந்து போட்டு கொஞ்சம் ரொம்ப வந்து நேரம் வேக விட வேண்டாம். நீங்கள் சேமியா ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா அது குழஞ்சிரும். இப்போ நம்ம சேமியா போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து முந்திரி வச்சுருந்தீங்க அப்படின்னா முந்திரி போட்டுக்குங்க. நான் வந்து பாதாமும் இந்த ட்ரை கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் தான் வந்து போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு இன்னுமே வந்துட்டு நல்லா குழையாமல் அப்படியே வந்து இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவையான சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சுகர் தான் இதுக்கு வந்து போடணும் பால் பாயசத்துக்கு. ஏன்னா நம்ம வந்து வெல்லம் யூஸ் பண்ணோம்னா அது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெல்லம் கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் போட்டு கொதிக்க வச்சாச்சு. ஃபைனலாக வந்து பாலை வந்து ஊற்றிடலாம். பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் நீங்கள் வந்து வச்சுருக்க வேண்டாம். பால் வந்து நல்லா பொங்குனதுக்கப்புறம் வந்து இறக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா குழையாத ஒரு பால் பாயசம் வந்து கிடச்சிரும். இந்த பாயசம் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து இருக்கணும். ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து சூடு ஆற ஆற என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் கெட்டியாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தண்ணியாகவே இறக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.